திருவாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தானை காதலால் கூப்புவார் தன்கை. சாலினி டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஆனி மாதம் மாத பிறப்பு பலன்களை பார்ப்போம். நிகழும் குரோதி வருஷம் ஆனி மாதம் 1ஆம் தேதி 15/6/2024 சனிக்கிழமை விடியற்காலை அதிகாலை 4 மணிக்கு ஆனி மாதம் பிறக்கின்றது. இனி கிரக நிலைகளை பார்ப்போம். ரிஷப லக்கணத்தில் மாதம் பிறக்கிறதுங்க. லக்னத்தில் குரு இருக்கிறார், சந்திரனோட காலில். 2ல் சூரியன், மிதுனத்தில் சூரியன், புதன், சுக்கிரன். கன்னியில் சந்திரன், கேது. கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, மேசத்தில் செவ்வாய். இந்த மாதம் பாருங்க, செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறார். செவ்வாய் ஆட்சி பெற்றாலும் கும்பத்தில் இருக்கிற சனி ராகு சாரம் வாங்கி அந்த செவ்வாயை மூணாம் பார்வையாக பார்க்கிறார். பொதுவாக எந்த ஜாதகத்திலையும் ஜனன ஜாதகத்தில் இருக்கட்டுங்க, சனியும் செவ்வாயும் சேரக்கூடாது. பார்த்தாலும் சேர்த்தாலும் அது இடைஞ்சலுங்க. அது நமக்கு நல்ல பலன் கிடைக்காது. செவ்வாயும் சனியும் யுத்த கிரகம். அப்போ நமக்கு அது நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி பார்க்கும்போது செவ்வாயும் சனியும் சேர்ந்திருந்தால் நல்ல பலனும் உண்டு. அது எப்படி? ரெண்டும் யுத்த கிரகமாக இருந்தாலும் செவ்வாயும் சனி பார்த்தாலும் சேர்ந்தாலும் நல்ல பலன் உண்டுன்னா, இதில் ரெண்டு கிரகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சியோ உச்சமோ அந்த மாதிரி இருந்துட்டால் அது நமக்கு யோகம் செய்யும். ஆனால் இந்த மாதப்பிறப்பில் பாருங்கள், ரெண்டுமே வலுத்திருக்கு. சனியும் ஆட்சி பெற்றிருக்கிறார், செவ்வாயும் ஆட்சி பெற்றிருக்கிறார். ரெண்டு பேருமே வலுத்த கிரகங்கள். ரெண்டு பேருமே உங்களுக்கு யுத்த கிரகமாகி சனி மூணாம் பார்வையாக செவ்வாயை பார்க்குறார். அதோட மட்டும் இல்லாங்க பாருங்கள், சனி மூணாம் பார்வையாக செவ்வாயை பார்க்கறதும் இல்லாமல் சனியோட பார்வை சிம்ம ராசிக்கு கிடைக்குதுங்க, ராஜகிரகத்துக்கு. அடுத்தபடியாக தனது 10ஆம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்குறார். அதுவும் செவ்வாயோட வீடு. ஆக சனி செவ்வாய் சூரியன் கனெக்டிவிட்டி ஆகுதுங்க. இது மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு சனி செவ்வாய் உத்த கிரகத்தினால பூமிக்கு சங்கடங்கள் ஏற்படுங்க. அதுலேயும் இந்த வருஷ பலன் வேற சரியில்லை, குரோதி வருஷ பலன். ஆகையினால் பூமிக்கு சங்கடம், வெள்ள அபாயம், அதாவது நிலநடுக்கம், ராஜாக்களுக்கு கெடுதல், அரசாங்கத்துக்கு கெடுதல், மக்களுக்கு பஸ்ஸு, ரயிலு, விமானம் விபத்துக்கள் மற்றும் நிலநடுக்கம் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பெருசாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா லக்னத்தில் குரு இருக்கிறார், 5ஆம் இடத்தை பார்க்குறார் கன்னி ராசியை, அங்கே கேது இருக்கிறார். இருந்தாலும் இந்த வருஷ பலன் சரியில்லாத காரணத்தினாலையும் சனி செவ்வாய் பார்வை இருப்பதாலும் 11/7/2024 வரையிலும் கடுமையான இந்த விபத்துக்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆகையினால் இந்த வருஷத்தில் இந்த மாதத்தில் நடக்கிறதுக்கு இந்த சனி செவ்வாய் யுத்த கிரகத்தினால பாதிப்புகள் அரசாங்கத்துக்கு மக்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பெருசாக வராமல் நம்ம இறைவனை நம்ம Shalini TV நேயர்களும் மக்களும் வேண்டிக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.